கண்ணியம் நிறைந்த அல்லாஹின் நல்லடியார்களே இன்று நாம் சூரே அம்பியா மீதி இருந்த வாதத்தை ஓதி அதுக்கு பிறகு சூரே நூர் ஓதி முடித்தோம் அந்த சூர ஹஜ் ஓதி முடித்தோம் அதுக்கு பிறகு சூரே மூமினூன் ஓதி முடித்தோம் அதுக்கு பிறகு சூர நூறு ஆரம்பித்துள்ளோம் இந்த சூரத்து நூறில் பல சட்டங்கள் இருக்கின்றன குறிப்பாக பெண்கள் சம்பந்தமான சட்டங்கள் சல்லா அலிசல்லம் அவர்கள் உபதேசம் செய்தார்கள் உங்களுடைய பெண்களை சூரத்து நூறு சொல்லி கொடுங்கன்னு சொல்லி இன்ஷா அல்லா நாம் கூட நாம் அந்த சூரிய நூரை படிப்போம் புரிஞ்சு கொள்வதுக்கு ஆர்வமாக இருப்போம் இன்ஷா அல்லா நம்முடைய பெண்களுக்கும் சொல்லி கொடுப்போம் சகோதரர்களே நோன்பு நாம் வைக்கிறோம் நோக்கம் என்ன தொலூரம் ஜும்மாலே கூட நான் சொன்னேன் தொலூரை அல்லா நமக்கு தொழுவ சொல்லியிருக்கான்ல நோக்கம் என்ன இருபத்தி ஐந்து வயதுக்கு கீழே இருக்கிறவங்க பதில் சொல்லுங்க அல்லாஹ் ஒரு விஷயத்தை செய்ய சொன்னா என்னை நினைவு கூறுவதற்காக தொழுவுங்க அல்லாவை நினைவு கூறுவதற்காக வியாபாரத்தில் இருந்தால் கஸ்டமர் வந்துட்டே இருக்கும் ஆஃபீஸில் இருந்தால் பாஸ் இப்போ மெயில் வரும் ஃபோன் வரும் கால் வரும் வீட்டில் இருந்தால் மனைவி அது வாங்கிட்டு வா இதுவா வாங்கிட்டு வர சொல்லும் இப்போ நாம் வந்து யாருமே டிஸ்டர்ப் பண்ணாமல் அல்லாவை திக்கிர் செய்யணும்னு சொல்லி அந்த காரணத்துக்காக அந்த நோக்கத்துடன் தான் தொழுகிறோம் நோன்பு வைக்கிறதுக்கு நோக்கம் என்ன இறை அச்சம் வரணும்னு சொல்லி எத்தனை நோன்பு முடிஞ்சிச்சு பதிமூணு நோம்பு முடிஞ்சிச்சு இன்னும் பதினேழு நோன்பு இல்லைன்னா பதினாறு நோன்பு இருக்குது நம்மிடத்தில் இருக்கிற கெட்ட பழக்கங்கள் இல்லையா எத்தனையோ கெட்ட பழக்கங்கள் இருக்கு அந்த கெட்ட பழக்கங்கள் அல்லாஹ் அல்லா சொல்லியிருக்கான் நீங்கள் நோன்பு நான் உங்களுக்கு எதுக்கு வைக்க சொல்லியிருக்கேன்னு சொன்னால் உங்களுக்கு இறையச்சம் வரணும்னு சொல்லி அப்போ இருக்கு சரியான முறையில் நாம் நோன்பு வைத்தோம்னு சொன்னால் இறையச்சம் வந்துடும் கெட்ட பழக்கங்கள் எல்லாம் போயிடும் இன்ஷா அல்லா இன்ஷா அல்லா நம்மிடத்தில் இருக்கின்ற எல்லா கெட்ட பழக்கங்கள் மீதி இருக்கிற பதினேழு நாள்களில் நாம் செய்யாமல் இருப்போம் இன்ஷா ல்லா இந்த நோன்புடைய உதவியால் அந்த கெட்ட பழக்கங்களை நாம் விடுவோம் அந்த அதில் ஒரு கெட்ட பழக்கம் என்ன இன்னைக்கு நாம் ஓதணும் விபச்சாரம் செய்கின்ற பெண் விபச்சாரம் செய்கின்ற ஆண் சாட்டை அடி அடிங்க குல்ல மின்ஹுமா அவர்களில் ஒவ்வொருவருக்கும்

அல்லாவுடைய மார்க்கத்துக்காக தானே அடிக்கிறோம் அந்த அடிக்கிற நேரத்தில் உங்களுக்கு கருணை பிடிக்க வேண்டாம் கருணை வரக்கூடாது அது தண்டனை கொடுத்தா தான் அவங்க சுத்தமாகவாங்க நாம் தண்டனை கொடுக்கலன்னு சொன்னால் அசுத்தமாக இந்த உ உலகத்தை விட்டு போவாங்க இன்கு தும் து மினு நபில் நீங்கள் அல்லாவின் மீதும் மறுமை நாளின் மீதும் ஈமான் கொள்ளவர்களாக இருந்தீர்கள் என்றால் அவங்களை தண்டனை கொடுக்கிற நேரத்தில் கருணை காட்ட வேண்டாம் அவங்களுடைய தண்டனையை பார்க்கட்டும் உடைய ஒரு பெரிய கூட்டம் நின்று பார்க்கணும் அந்த தண்டனை இது யாருக்கு திருமணம் ஆகாத ஆண் திருமணம் ஆகாத பெண் விபச்சாரம் விபச்சாரம் என்ன தெரியும் அதே திருமணம் முடிந்ததற்கு பிறகு திருமணம் ஆன ஆண் திருமணம் ஆன பெண் விபச்சாரம் செய்தால் தண்டனை என்ன நூறு சாட்டை அடி அடித்ததற்கு பிறகு அவங்களை உட்கார வச்சு கட்களால் அடிக்க வேண்டும் எந்த அளவுக்குன்னு சொன்னால் அவங்க வஃபாத் ஆகிற வரைக்கும் அடிச்சிட்டே இருக்கணும் அப்படி திருமணம் ஆனதுக்கு பிறகு விபச்சாரம் செய்தால் இந்த தண்டனை பெற்றால்தான் சுத்தமாய் இந்த உலகத்தை விட்டு போவோம் இந்த தண்டனை வாங்கலன்னு சொன்னால் அசுத்தமாக போவோம் அங்கே போய் தண்டனை வாங்கணும் சின்ன பாவம் இல்லை இப்போ அந்த காலத்தில் சின்ன சின்ன பாவங்கள் செய்யினவங்கெல்லாம் நமக்கு வந்து போத் படா குனேகார் பாய் நான் பெரிய பாவி நான் பெரிய பாவமே செய்யாதவங்க சொல்லிட்டு இருந்தாங்க எனக்கு ஞாபகம் இருக்கு அந்த காலத்தில் பாவம் செய்யாதவங்க மை படா குணேகார் நான் பெரிய பாவி நான் பெரிய பாவி நான் பெரிய பாவி சொல்லிட்டு இருந்தாங்க அதான் நம்ம பார்த்து க கற்றுக்கிட்டோம் ஆனால் இந்த காலத்தில் மலை போல பாவங்கள் செஞ்சு வாயிலேருந்து வரதே இல்லை நான் பாவின்னு சொல்லி நான் பயானில் வந்து நான் பெரிய பாவி நான் பெரிய பாவின்னு சொன்னால் எனக்கு சொல்கிறாங்க அப்படியெல்லாம் சொல்லிடாதீங்க மக்கள் நீங்கள் ஏதோ பெரிய பாவம் பண்ணிட்டு வந்துட்டாங்க நினச்சிட்டு போகிறாங்க ஏதாவது நினச்சிட்டு போகட்டும் நான் பெரியவங்க பேசின மாதிரி அந்த பழக்கத்தை நான் விட மாட்டேன் விபச்சாரம் செஞ்சவனுக்கு கொஞ்சம் கூட சொரணம் மானம் வெக்கம் இல்லாம சுசைட்டில சுத்திட்டு இருக்கோம் அல்லாஹ் அக்பர் ஒன்னு கல்யாணம் முடிஞ்சவன் தண்டனை வாங்கி கட்களால் அடி வாங்கி இறந்தாதான் சுத்தமாகவான் கல்யாணம் ஆகாதவன் நூறு சாட்டை அடி வாங்காதான் சுத்தமாகவான் வாங்காமல் போயிட்டோன்னு சொன்னால் என்ன நிலமைன்னு தெரியல வரப்போகுது என்ன நிலமை முதல் விஷயம் இந்த கெட்ட பழக்கம் இருந்துச்சுன்னு சொன்னால் இந்த பயானுடைய இந்த வார்த்தைகள் கேட்டதுக்கு பிறகும் அந்த பழக்கம் விடுணும்னு சொல்லி மனசு வரலை என்றால் அதீசு கேளுங்க புகாரி முஸ்லீம்ல பதிவான ஹதீஸ் அபு ஹுரேரா தாலாமு அறிவிக்கிறார் அன்ன அண்ணரசல்லாஹி சல்லாஹ் அல்லாவின் தூதர் சல்லா அலி சொல்லம் அவர்கள் சொன்னதாக லா அஸ்ஸானி விபச்சாரம் செய்கின்றவன் விபச்சாரம் செய்கின்ற நேரத்தில் மோமீனாகவே இருக்க மாட்டான் ஈமான் இருந்தால் ஈமான் அவனுக்கு விபச்சாரம் செய்ய விடாது நாமெல்லாம் மனிதர்கள் தான் கெட்ட ஆசைகள் வரும் நெருங்கி இருப்பாங்க ஆனால் தவறு பண்ணாமல் திரும்பிட்டாங்க காரணம் எது அந்த ஈமான் வாய்ப்பு கிடைத்தது பல நபர்களுக்கு வாய்ப்பு கிடைத்தது ஆசைகள் வந்தது இருந்தும் வாய்ப்பு இருந்தும் ஆசை இருந்தும் பாவம் செய்யாமல் திரும்பினாங்க காரணம் என்ன அந்த ஈமான் அந்த ஈமான் அப்போது அது மோமினா இருந்துட்டு பண்றான்னு சொன்னா சல்லி சொல்லம் அவர்கள் சொல்றார்கள் விபச்சாரம் செய்கின்றவன் விபச்சாரம் செய்கின்ற நேரத்தில் இருக்க மாட்டான் இருந்து எடுத்து போடுறான் பாருங்க சின்ன பாவம் தொழுகைக்கு போறதுக்கு முன்னாலே திருடுட்டு போறான் அஸ்துல்லா சிசிடிவில எல்லாம் பார்த்தா தொழுகைக்கு போறதுக்கு முன்னாலே இருந்து காசு எடுத்துட்டு போறான்

அப்துல்லா இப்னி அப்பாஸ் அஜில்லாஹு தலாமு அவர்கள் இடத்தில் கேட்கப்பட்டது எப்படி அப்போது மோமினாக இல்லைன்னு சொன்னால் அவனுடைய ஈமான் அந்த நேரத்தில் அவன் அவன் எடுக்கப்படும் அவன் உண்மையான தௌபா செய்தால் மீண்டும் அவனுக்கு ஈமான் கிடைக்கும் உண்மையான தௌபா எப்படி இருக்கும் இன்ஷா அல்லா வரும் தௌபா செய்யாமல் இறந்துட்டோன்னு சொன்னால் சல்லுல்லா அலி வல்லம் அவர்கள் சொல்கிறார்கள் மேராஜ் இரவில் நான் பார்த்தேன் சில நபர்களுக்கு அவங்க ஒரு நரகத்தில் இருக்கிறாங்க அந்த நரகம் எப்படி இருக்குதுன்னு சொன்னால் ஒரு பெரிய அடுப்பு போல் இருக்குது சுல்லா அடுப்பு தெரியும்ல பெரிய அடுப்பு அலாஹு வையுன் மேல் பகுதி நெருக்கமாக இருக்குது வாஸ்வலு வாசியோன் கீழ்பகுதி விசாலமாக இருக்கிறது கீழேந்து நெருப்பு எரிக்கப்படும் அந்த நெருப்பு மேலே வர வர அந்த விபச்சாரம் செய்த ஆண்கள் விஜ விபச்சாரம் செய்த பெண்கள் அந்த நெருப்புடன் மேலே வருவாங்க அந்த நெருப்பு குறையிற நேரத்தில் அந்த நெருப்போடு கீழே போயிடுவாங்க இதே தண்டனையில் தொடர்ந்து இருப்பாங்க அந்த பாவம் செய்து பாவம் மன்னிப்பு தேடாமல் போகின்றவர்கள் இன்னொரு ஹதீஸ்ல சல்லா அல்லி அவர்கள் சொல்கிறார்கள் மேராஜ் இரவு நான் பார்த்தேன் சில பேர் வந்து ஒரு நரகத்தில் போனால் ரொம்ப மோசமான வாடகை வருது டாய்லெட்டோட வாடை மாதிரி வருது நான் ஜிப்ரெயில்கிட்ட கேட்டேன் இந்த வாடகை வருதே இது யார் இதுன்னு சொன்னால் இந்த நரகத்தில் விபச்சாரம் செய்த ஆண்களும் விபச்சாரம் செய்கின்ற செய்த பெண்கள் இருக்கிறாங்க அவங்களுடைய துர்நாற்றம் இது அல்லா விடமாட்டான் அல்லா விடமாட்டான் லேசாக எடுக்கக்கூடாது நான் நம்புகிறேன் உட்கார்ந்தவங்களில் யாருமே விபச்சாரம் செய்யாதவங்க இருப்பாங்க ஆனால் விபச்சாரக்கு நெருங்குறவங்க இருக்கலாம் வாய்ப்பு கிடைத்தால் ஆ இந்த பயான் ஒரு பாடமாக இருக்கட்டும் இந்த ரமதான் அந்த கெட்ட பழக்கத்தை விடுறதுக்கு அல்லாஹ் நமக்கு வாய்ப்பு தரணும் புரியுதாங்க செலவாக தோதுங்க அல்லாஹூம்மா சலி அலா சைனா முகம் அலிசை இந்த கெட்ட பழக்கம் இருக்குல்ல இந்த கெட்ட பழக்கம் வயசு ஆக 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 அதிகமாக ஆகிட்டே இருக்கும் எப்படி நமக்கு வாலிப வயசில் சக்தி இருக்கிறதோ கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு பாவம் விடுற சக்தி கூட வாலிப வயசில் அதிகமாக இருக்கும் வயசு ஆக ஆக எப்படி நம்முடைய மசல் வீக் ஆகிடுது நம்முடைய எலும்புகள் எல்லாம் வீக் ஆகிடுதுல்ல அதே மாதிரி தன்னுடைய ஆசையை கட்டுப்படுத்துகின்ற சக்தி கூட குறைஞ்சிருது ரொம்ப மோசமாக இருக்கும் அந்த கெட்ட பழக்கம் அந்நிய பெண்களை கெட்ட எண்ணத்துடன் பார்க்குற பழக்கம் விடலைன்னு சொன்னால் வயசு ஆக ஆக அசிங்கமாக தெரியும் தாத்தா ஆனதுக்கு பிறகும் பேர பிள்ளைங்க பார்ப்பாங்க தாத்தா பார்த்துட்டே போயிட்டு இருப்பார் அல்லா காப்பாற்றணும் அல்லா காப்பாற்றணும் இந்த வயசில் இந்த கெட்ட பழக்கங்களை விட்டுறணும் சிலருக்கு வந்து அந்த போதை ஏறிச்சின்னு சொன்னா விபச்சாரம் செய்யற ருசி அதிகமாயிடுச்சின்னு சொன்னால் சொன்னா அவன் மனசில் கூட வராது விபச்சாரம் வேணும்னு சொல்லி எந்த அளவுக்குன்னு சொன்னா வயசு ஆனதுக்கு பிறகும் விபச்சாரம் பண்ணிட்டே இருப்பான் அப்படிப்பட்ட நபர்களுக்காக சல்லல்லா அலை சொல்லம் சொல்கிறார்கள் மூன்று நபர்கள் மறுமை நாளில் அல்லாஹ் அவங்களுடன் பேச மாட்டான் அவங்களை சுத்தப்படுத்த மாட்டான் வலா எந்தூரு இலகிம் அவர்களுக்கு எல்லாம் பார்க்க மாட்டான் வலகும் அசாபுன் அலீம் அவங்களுக்கு நோவினை தரக்கூடிய தண்டனை கிடைக்கும் யார் அந்த மூன்று நபர்கள் ஷைஹுன் ஜானின் வயசு ஆனதுக்கு பிறகும் விபச்சாரம் செய்கிறான் பாருங்க நாற்பதுக்கு பிறகும் விபச்சாரம் செய்கிறான் பாருங்க அவனுக்கு எல்லாம் மறுமை நாளில் பார்க்க மாட்டான் இந்த ஹதீஸ் முஸ்லீம் ஷரீஃப்ல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ் விளையாட்டாக நட நினைச்சிக்காதீங்க அல்லா விட்டு இருக்கான் வாய்ப்பு கொடுத்துருக்கான் அல்லா தபார குத்தாலா மறைச்சி இருக்கான் நம்முடைய பாவங்களை ஏதோ ஏதோ புண்ணியம் பண்ணோமோ இல்லை யாருக்காக மறைச்சான்னு தெரியல மனைவியோடைய மரியாதை காப்பாற்றுவதற்காக கவ கணவனுடைய பாவங்களையும் எல்லாம் மறைச்சிருப்பான் அல்ல கணவனுடைய மரியாதை காப்பாற்றுவதற்காக மனைவியோடைய பாவங்களையும் எல்லாம் மறைச்சிருப்பான் ஒரு லெவலுக்கு தான் அதை எல்லாம் மறைப்பான் தாண்டிட்டோன்னு சொன்னால் எல்லாத்துக்கும் முன்னால் வந்துடும் இது வரைக்கும் வரலையா அல்லா நன்றி செலுத்தி உடனடியாக பாவ மன்னிப்பு கேட்கணும் முதல் நபர் யாரு வயசாயி விபச்சாரம் செய்கிறவன் ரெண்டாவது யாருக்கு பொய் சொல்ற மன்னன் மன்னனுக்கு என்ன தேவை இருக்கு பொய் சொல்றதுக்கு அப்போ அவன்கிட்ட பொய் சொல்ற பழக்கம் எப்படி இருக்குன்னு சொன்னா மன்னராக இருந்து கூட பொய் சொல்றான் அவன் நான் சாதாரண மனிதன் இருந்தால் என்ன பண்ணியிருப்பான் மூணாவது ஆ ஆயிலுன் முஸ்தக் பிருன் ஏழையா இருந்து பெருமை அடிக்கிறவன் ஏழை பணக்காரனுக்கு திமிர் வருதுன்னு சொன்னா பணம் திமிர் அது நான் பணக்காரன் அவர் காரணம் இருக்கு அதுவும் திமிர் மோசமான திமிர் தான் ஆலிமுக்கு பெருமை வருதுன்னு சொன்னா மோசமானது தான் நரகத்துக்கு போவோம் பெருமை அடிக்கிற ஆலிம் ஆனால் அவர் காரணம் இருக்கு இல்லைனாலே இவனுக்கு வந்துச்சு எனக்கு நிறைய தெரியும் புகாரி தெரியும்னு சொல்லி ஆனால் நீ ஏழையாக இருந்துட்டு நீ பெருமை அடிக்கிறேன்னு சொன்னா எதுவுமே இல்லாம நீ பெருமை அடிக்கிறேன்னு சொன்னா உன்ட்ட காசு என்ன பண்ணுவேன் இந்த மூன்று நபர்களே எல்லாம் பார்க்க மாட்டான் நேரம் எனக்கு அனுமதிக்கவில்லை இன்ஷா இன்ஷா பாவம் மன்னிப்பு கேட்கணும் பாவம் மன்னிப்பு கேட்கிற லெவல் என்ன இருக்கணும் தெரியுமா பாவம் கூட பெரிய பாவம் தானே ரசூலுல்லாவுடைய காலத்துல ஒரு பெண் அவங்களுடைய பேர் காமிதியா என்ன பேர் சல்லல்லா செல்லம்கிட்ட வந்தாங்க யார் ரசூலல்லா நான் தப்பு பண்ணிட்டேன் சல்லல்லா செல்லம் கருணை உள்ளவர் நான் பண்ணிட்டேன் தப்பு எனக்கு தண்டனை கொடுங்க சல்லல்லா அழை சொன்னாங்க வை ஹாக்கி என்ன ஆயிடுச்சு உனக்கு ஃபஸ்ட் ஃபர்ஜி ஜெய் ஃபஸ்ட் ஃபிரீ வூவி இல்லை போய் அல்லாட்ட பாவம் மன்னிப்பு கேளு போ ஏன்னா சல்லல்லா அழைச்சலம்கிட்ட வந்து ஒத்துக்கிட்டாங்கன்னா தண்டனை கொடுக்கணும் இல்லை ஃபஸ்ட்டு செல்லல்லாசம் என்ன சொல்கிறாங்க பாருங்கள் நாம் இருந்தால் என்ன பண்ணுவோம் ஹராப் அத்மீனை நாம் செஞ்சதெல்லாம் மறந்துடும் அவனுக்கு வாய்ப்பு கிடைச்சிச்சு நமக்கு வாய்ப்பு கிடைக்கல அந்த வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருந்தால் நாம் உத்தமர்களா நாம் நல்லவர்களா ஏதோ பெற்றோர்கள் நல்லா வளர்த்துட்டாங்கன்னு சொல்லி தப்பிச்சு இருக்கோம் மகல்லாக கொஞ்சம் நல்லா இருக்குன்னு சொல்லி தப்பிச்சு இருக்கோம் தனியாக இருந்தால் நாம் தப்பிப்போமா இப்போ மற்றவன் மீது கோபம் வருது பாருங்கள் அதிலே தெரிஞ்சிச்சு இந்த எனக்கு என் என் தவறுகள் மேலே நான் ஏன் அவ்வளோ ஹார்டாக பேசுகிறேன்னு சொன்னால் கேட்குறவங்களுக்கு ஒரு பயமாக இருக்கட்டும் சொல்லி எனக்கு மனசு வரல ஹார்டாக பேசுகிறதுக்கு ஆனால் ஏதோ கேட்குறவங்களுக்கு ஒரு பயம் வரணும்னு சொல்லி நான் ரொம்ப ஹார்டாக பேசிகிட்டு இருக்கேன் செல்லம் லாவலே செல்லம் பாவம்னா என்ன தெரியாது செய்யவே மாட்டார் அவருடைய கருணை பாருங்க எனக்கு தண்டனை கொடுங்கன்னு சொல்கிறாங்க அந்த அம்மா வந்து போ இப்போ எல்லாட்டையும் போய் பா பாவம் பண்ணிப்போ கேளுப்போ இல்லை யாரை சூழல்லா நான் கர்ப்பமாக இருக்கேன் நான் தப்பு பண்ணிட்டேன் விபச்சாரம் பண்ணிட்டேன் கர்ப்பமாக இருக்கேன் ஒத்துக்கிட்டாங்க செல்லல சொல்லம் சொன்னாங்க சரி குழந்தை பிறந்ததுக்கு பிறகுவா அதில் ஒரு அர்த்தம் என்ன இருக்குது நான் எடுக்கிற அர்த்தம் இது ஹதீஸ் கிதாப்ல இல்லை அப்படியே போயிடு அந்த அம்மா வந்து நான் இங்கே சுத்தமாகி தான் நான் போகணும் இந்த உலகத்தில் எனக்கு இந்த நான் அபரில் போகிற நேரத்தில் என் பாவம் என் கூட இருக்கக்கூடாது குழந்தை பிறந்தது பிறகு குழந்தை எடுத்துகிட்டு வராங்க யாரும் சூழல்லா குழந்தை பிறந்துச்சு சின்ன குழந்தை அம்மாவுக்கு எவ்வளோ பாசம் இருக்கும் குழந்த மேலே ஆனால் அந்த அசிங்கமான பாவத்தை விட்டு சுத்தமாகணும் சொல்லி அந்த குழந்தை எடுத்துகிட்டு வந்து சொல்கிறாங்க யாரை சொல்லா குழந்தை இருக்குது யார சொல்லா இப்போ எனக்கு தண்டனை கொடுங்க கருணை உள்ள ரஹமத்துல்ல ஆலமின்னு சொல்கிறாரு அது குழந்தைக்கு யார் பால் ஊட்டுவாங்க இப்போ பால் கொடுப்போம் ரெண்டு வருஷத்துக்கு பிறகு பால் ஊட்டினதுக்கு பிறகு ரொட்டியோடைய தொண்டு எடுத்துகிட்டு வர்றாங்க யாரும் சொல்லா பால் குடுத்தி இந்த குழந்தை சாப்பிட்றதுக்கு ஆரம்பம் ஆரம்பிச்சிச்சு இப்போ நீங்கள் தண்டனை கொடுங்க செல்லல்லா அலிஸ்வலம் எல்லாத்துக்கும் நாள் நிற்க வச்சு குழி தூண்டி அதில் உட்கார வச்சு சாட்டை அடி நூறு அடிச்சதுக்கு பிறகு கல்லால் அடிக்கிறாங்க கல்லால் அடிக்கிறாங்க அடிக்கிற நேரத்தில் ஒருத்தர் சொன்னார் என்ன மோசமான பெண் சல்லா அலிஸ்வலம் சொன்னாங்க அவளை பற்றி தப்பாக பேசாதீங்க அந்த பெண் எந்த அளவுக்கு பாவம் மன்னிப்பு தேடி இருக்குன்னு சொன்னால் அவருக்கு எல்லாம் மன்னிச்சிருக்கான் பாருங்க அந்த மன்னிப்பு இந்த ஊருக்கு எல்லாம் இந்த ஊர் மேலே போட்டால் இந்த ஊருக்கு அலங்கே எல்லாத்தோடைய மன்னிப்பு நடந்துடும் அந்த அளவுக்கு இவங்க பாவம் மன்னிப்பு கேட்டிருக்காங்க அவங்க ஒஃபாத் ஆனதுக்கு பிறகு செல்லம் அவளுடைய ஜனாசா தொழுகை தொழு வைக்கிறாங்க உமர் அதிமுக கேட்டார் யார் சூழல்லா விபச்சாரம் பண்ண பெண்ணுடைய ஜனாசா நீங்கள் தொழு வைக்கிறீங்களா உமர் அந்த பெண் அல்லா இடத்துல எந்த அழகான பாவ மன்னிப்பு கேட்டுருக்கு தெரியுமா அந்த பாவ மன்னிப்பு எழுபது நபர்களுக்கு போதுமானது அந்த அளவுக்கு பாவ மன்னிப்பு கேட்டிருக்காங்க தவறு நடந்து இருந்தால் இப்போது சல்லல்லா செல்லம் இல்லை இஸ்லாமிய ஆட்சி இல்லை நாம மறைச்சிடணும் அல்லா எது மறைச்சிருக்கானோ அது நாம என்ன செய்யணும் மறைச்சிடணும் ஆனா அதனுடைய பாவ மன்னிப்பு என்னான்னு சொன்னா ஜனாசாவில் போகிற வரைக்கும் கை சேதம் இருக்கணும் அந்த கை சேதத்திலே வாழணும் அது நினச்சாலேயே நெஞ்சு என்ன சொல்றது துண்டிக்கப்பட்ட மாதிரி ஆகிடணும் அந்த துக்கத்தில் வாழணும் அந்த துக்கத்தில் வாழணும் அந்த துக்கத்திலே இருக்கணும் அந்த கை சேதத்துடன் இருக்கணும் மீண்டும் அந்த ஆசை வரக்கூடாது பாவ மன்னிப்பு கேட்டுட்டோம் இல்லை அப்போ அதனுடைய கை சேதம் மறு ஒஃபா தாற வரைக்கும் அந்த கை சேதம் நான் திருந்துட்டேன் நான் தாடி வச்சுக்கிட்டேன் நான் ஜுப்பா வச்சு போட்டுக்கிட்டேன் இப்போ நான் சுத்தம் கி ஜிந்தகி ஸ்டார்ட் ஆயிடுச்சு ஆ வா தாற வரைக்கும் ஞாபகம் இருக்கணும் அந்த தவறு நான் செஞ்சே இல்லை நான் அந்த செய்வேன் இன்னொன்று அந்த கை சேதம் எந்த அளவுக்கு இருக்கணும்னு சொன்னால் மறுபடியும் அந்த வாய்ப்பு கிடைத்தால் அல்லது அந்த விஷயம் ஞாபகம் வந்தால் அது ஆசையாக இருக்கக்கூடாது தவிர வருத்தம் கொடுத்துக்கூடிய விஷயமாக தான் இருக்க வேண்டும் இதுதான் உண்மையான பாவ மன்னிப்பு தவறு செய்யாத இது வரைக்கும் அந்த தவறு செய்யாதவங்க கொடுத்து வச்சவங்க நாலா புறத்தில் விபச்சாரம் இருக்குது நம்முடைய பிள்ளைங்களை நாம் காப்பாற்ற வேண்டும் இந்த மொபைல் இருக்குது பாருங்க கொடுங்க இதான் சைத்தான் கொடுக்காதீங்க பிள்ளைங்களுக்கு கொடுக்காதீங்க முடிந்த அளவுக்கு கொடுக்காதீங்க கொடுக்காதீங்க அவங்க கேட்டால் ஸ்கூலோடைய பாடம் இருக்குது அது இருக்குது இது இருக்குன்னு சொன்னால் அம்மாவுடைய மொபைல் யூஸ் பண்ணுங்கள் அப்பாவுடைய மொபைல் யூஸ் பண்ணுங்க இது யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி இன்றைக்கி வந்து கல்யாணம் ஆனதுக்கு பிறகு ஆணாக இருக்கிறதில்லை ஆறு மாதத்தில் ஹுலாக வேணும்னு சொல்லி மனைவி கேட்குது காரணம் இதான் காரணம் இதான் கொடுக்காதீங்க நாம கூட அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாது கொடுக்காதீங்க வேணும்னு சொன்னால் சரிப்பா உனக்கு இது வேணுமா உனக்கு பத்து வருஷம் நான் சிக்கன் வாங்கி தரேன்ல அந்த சிக்கனுடைய காசில் உனக்கு இப்போ வாங்கி தரேன் அதுவும் வாங்க வா முடியாது டைட் பண்ணுங்க தான் சொல்லி கொடுத்தாரு குரானில் என்ன இருக்குது வலா தக்ரபு ஜீனா எங்கேயும் குரானில் வலா தஸ்னும் வரல விபச்சாரம் செய்யாதீங்கன்னு சொல்லி வரல விபச்சாரத்துக்கு நெருங்காதீங்க தான் வந்திருக்கு அப்போது நாமெல்லாம் மனிதர்கள் தானே எங்கே எல்லாம் பாவம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதோ அந்த விஷயங்களை நாம் நெருங்கக்கூடாது நம்ம நம்ம நாம் நெருங்கக்கூடாது நம்முடைய பிள்ளைங்களுக்கும் நாம் காப்பாற்றணும் எப்படி காப்பாற்றணும்னு சொன்னால் கோழி தன்னுடைய கோழி குஞ்சுகளை எப்படி பார்க்குறதோ அந்த மாதிரி தான் பார்க்கணும் பிள்ளைங்களுக்காக துவா பண்ணிகிட்டே இருக்கணும் இஃப்தாரில் என்ன துவா செய்யணும் எல்லா என்னுடைய பிள்ளைங்களுக்கு பெரிய பாவத்தை விட்டும் சிறிய பாவத்தை விட்டும் காப்பா துவா செஞ்சோமா மனசை தொட்டு கேளுங்க அந்த கவலே இல்லை நமக்கு அந்த கவலே இல்லை ப்ளஸ் டூவில் மார்க் வாங்கணும் அதுக்காக கேட்டோமே துவா அந்த அளவுக்கு என் பிள்ளை பாவம் செய்யாமல் இருக்கணும்னு சொல்லி துவா கேட்டோமா அந்த துவாவில் பறுக்கத்து இருக்குங்க அந்த துவா நாம் தொடர்ந்து கேட்டுகிட்டே இருந்தா ஒரு கால் நம்முடைய மகனோ அல்லது மகளோ அந்த பாவத்தை நெருங்குற நேரத்தில் அந்த துவா வந்து காப்பாற்றும் நடந்திருக்கு தொடர்ந்து துவா கேளுங்களுடைய சரௌண்டிங் வந்து சுத்தமாக இருக்கணும் டிவியில் டிவி பார்க்கறோம் இல்லை அந்நிய பெண்கள் டான்ஸ் பண்ற காட்சி எல்லாம் பார்க்கறது அசிங்கம் யார் பார்த்தாலும் சரி அசிங்கம் தான் அசிங்கம் அப்போ அப்பா பார்த்துட்டு இருக்கிற காட்சி மகன் பார்க்க கூடாது பஸ்ட்டு நம்ம பார்க்கவே கூடாதுங்க பார்க்கவே கூடாது இதுவரைக்கும் பார்த்துட்டோமா இந்த ரமதான்ல தௌபா செய்வோம் நாம இந்த பதினேழு நாள் இன்ஷா அல்லாஹ் அந்த சினிமா பார்க்கவும் மாட்டோம் அந்த டான்ஸ் பார்க்கவும் மாட்டோம் பதினேழு நாள் எல்லாத்தையும் டுவா செய்வோம் ரமதான் முடிந்ததுக்கு பிறகு இந்த கெட்ட பழக்கம் என்கிட்ட வரக்கூடாது பார்க்க கூடாது ஹராம் நாம பார்க்க கூடாது நாம பார்க்குற காட்சி நம்ம பசங்களும் பார்க்க கூடாது நம்ம வீட்டில் அது இருக்கக்கூடாது நாம் நல்லவராக ஆயிட்டோம்னு சொன்னால் நம்ம பிள்ளைங்க கூட நமக்கு பின்னால் நல்லவராக ஆயிடுவாங்க அரைஞ்சி செஞ்சால் செய்யட்டும் எல்லாம் காப்பாற்றணும் அதுக்கு கூட எல்லாம் காப்பாற்றுட்டோம் ஆனால் ஓப்பனாக நடக்கக்கூடாது எந்த ஒரு பாவமும் ஓப்பனாக நடக்கக்கூடாது அந்த மாதிரி சரௌண்டிங் வந்து ஸ்ட்ரிக்டாக வச்சுக்கணும் இன்னொன்று வெறும் சட்டங்கள் சொல்லக்கூடாது பிள்ளைங்களுக்கு பிள்ளைங்களுக்கு சின்ன வயசுல இருந்து அவங்களுக்கு சொர்க்கத்தின் ஆசையை அவங்க மனசுல நாம வந்து உருவாக்கணும் சொர்க்கம் இருக்கு நாம சொர்க்கமுக்கு போகணும் இன்னொன்று நரகத்தினுடைய பயம் அவங்களுடைய உள்ளத்துல போடணும் பெரிய குற்றவாளிகள் யார் தெரியுமா இல்லா நான் சில மகல்லாக்களுக்கு போறேன் என்னுடைய வாழ்க்கை என்னான்னு சொன்னால் வாலிபர்களை திருத்தணும்னு சொல்லி இப்போ கூட பாருங்கள் நிறைய வாலிபர்கள் தான் ஊற்றிடுவேன் ஆனால் இந்த குட்டிங்கள்லாம் எங்கே காணமாயிடுறாங்கன்னு தெரியல ஒரு பத்து வருஷம் முன்னாலே உட்கார்ந்த குட்டிங்க இப்போ உட்காந்துட்டு இருக்காங்களா ஒரு பத்து வருஷம் முன்னாலே கூட நான் பயான் பேசுனேன்னா சின்ன பசங்க ஓடி வந்து உட்காருவாங்க நான் சந்தோஷமாக இருப்பேன் குட்டிகள் எல்லாம் உட்கார்ந்துருக்காங்க இப்போ நான் கேட்குறேன் பத்து வருஷம் முன்னாலே இருந்த குட்டிகள் இப்போது இப்போது பெரியவங்களா உட்கார்ந்துருக்காங்களா காணமாயிடுறாங்க இப்போ எந்த மகளால் பெற்றோர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கிறதோ வெற்றி கிடைக்கிறது பெற்றோரும் என்ன நினைக்கிறாங்க தாய் தந்தையும் என் பிள்ளை திருந்துடணும் நானும் போய் முயற்சி செய்கிறேன் அலமதுல்லா பசங்க திருந்துடுறாங்க எத்தனை பேர் உட்காந்துருக்காங்க பாருங்கள் யார் இவ இந்த பையன் யார் ஒரு உட்காமா துமாரி மான்ச்சி ஆ இவன் வந்து ஃபஸ்ட்டு சஃப்ல தொழூர் அவன் வயசு இன்னும் எனக்கு இருபது வயசு கூட இல்லை அலமதுல்லா ஏன்னா அவங்க தாய் கூட அவன் திருந்தணும்னு சொல்லி ஆசை வச்சாங்க ஹசரத்தும் முயற்சி செஞ்சார் சில மகளால் தாய் தந்தைக்கு கவலையே இல்லை பசங்க திருந்தணும்னு சொல்லி கவலையே இல்லை ஃபஜருக்கு நாம் நம்ம பிள்ளைங்களை எழுப்பி விடுறோமா இல்லைன்னா விபச்சாரம் பரவிச்சுன்னு சொன்னால் மறுமை நாளுக்கு முன்னால் எப்படி ஆயிடும் சொன்னால் விலங்குகள் எப்படி சேர்றாங்க பாருங்கள் அந்த மாதிரி சேருவாங்க நாம் எதுவுமே பண்ண முடியாது இப்போது நம்ம பசங்க வந்து மனிதர்களாக இருக்கிறாங்க மனிதர்களாக இருக்கிற நேரத்திலே அவங்களுக்கு நாம் காப்பாற்றிட்டோன்னு சொன்னால் தெரிந்துருவாங்க அவங்க மிருகங்களாக மாறினதுக்கு பிறகு எதுவுமே பண்ண முடியாது வாஹிரு தாவானுல்லாஹி ரபில்லாஹா முகமது